ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா twenty four bar seven live streaming வந்து ரொம்ப போரிங் தாங்க. அஹ் சரியா, ரொம்ப கேவலமாக தான் போயிட்டு இருக்கு. அதுலேயும் வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து மனம் உடைஞ்சு போகிறாங்க. சாண்ட்ராவுடைய கிறுக்குத்தனம், இந்த ரெண்டு விஷயம் தான் பார்க்கணும். ஸோ ஏன் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து வெளியே எல்லா பொண்டாட்டிங்களும் வச்சிருப்பாங்க. ஆனால் பிக் பாஸ் வீட்டில் வந்து புருஷன் பொண்டாட்டின்ற கான்செப்ட் வந்து கிடையாது. அந்த மாதிரி ஒரு கேம் வந்து ஆடிட்டு இருக்காங்க நம்ம சாண்ட்ரா. அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ரா தான் ரம்யாவை கொஞ்சம் ட்ரிகர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவலும் வந்து வெளியே வருது. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் முழுவதுமாக கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine Tamil Diwakar போனதுலேருந்து டிஆர்பிக்கு தகடு தத்தம் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு வெங்காயமும் இல்லை ஷோவில், ஒரு பல்ஸ் இல்லை, சும்மா உட்காந்து ஃபன் பண்ணுறேன்ற பேரில் வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த முத ஒரு ஒரு மணி நேரம் நான் ஸ்டார்ட் ஆரம்ப டாஸ்க் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டேய் எப்படா நீங்கள் முடிப்பீங்க டாஸ்க் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனைகள் வந்து நமக்குள்ளேயே வந்துருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு டாஸ்க் வந்து ரொம்ப மொக்கையாக தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளால வந்து பார்க்க முடியுது. சரியா, இது மட்டும் இல்லாமல் சாண்ட்ரா என்ன பண்ணுறாங்க, ரம்யாவை கூப்பிட்டு இந்த டிஸ்கஷன்லாம் பண்ணிட்டு அவங்க வந்து ஓகே என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி போய் பிரச்சனை பெஸ்ட்டு செலக்ட் பண்ணிட்டாங்க. உடனே விக்ரம் வந்து ஒரு கவுண்டர் ஸ்ட்ரைக் வந்து அடித்தான். இந்த மாதிரி எப்படா நீ விக்ரம் செலக்ட் பண்ணுறியா, நீ வந்து உன் புருஷனை செலக்ட் பண்ணுறியான்னு சொல்லிட்டு விக்ரம் வந்துட்டு போடுறா சாண்ட்ரா சொல்லிட்டு ஒர்ஸ்ல அவனை போட்டான். ஸோ வேற மாதிரி இருந்தது. அதே மாதிரி ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரம்யா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவர் இவர் என்ன பண்ணிட்டானா விக்ரம் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ ரம்யாவுக்கு வந்து ஒரு ஃபீல், ஏன்னா அவர் நல்லா தான் பண்ணா எல்லாம் ஓகே, இந்த இதில் ஃபர்ஸ்ட் ஒர்ஸ்ட் சொல்ல முடியாதுங்க, அது ஜஸ்ட் ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட்டுக்காக பிக் பாஸ் வந்து வச்சிருக்காரு. இதை அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா கணிக்கிறாங்க, விக்ரம் வந்து கணிக்கிறான். இதெல்லாம் சும்மா நம்மளை ட்ரிகர் பண்ணுறதுக்கு தான், இதை வச்சு ஒரு வெங்காயம் கிடையாது, பெஸ்ட் ஒர்ஸ்ட் வச்சு ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இதை வச்சு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க விளாடுறதுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேற ஒரு கேடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால அதெல்லாம் வந்து பிக் பாஸ் வந்து கொடுக்கவே இல்லை, அப்படி அமைதியாக இருக்காங்க. நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு புரிஞ்சுக்கிறார், இதுதான் இதுதான் பண்ணுறாங்க, இது பெஸ்ட் ஒர்ஸ்ட் கிடையாது, நம்ம எல்லாரும் ஜெயிச்சு கேப்டனாக நம்ம வருவோம், ஏன்னா நம்ம தான் லீடிங்கில் இருக்கோம், கேர்ஃபுல்லாக நம்ம விளாண்டோம் அப்படின்னா இன்னும் ஒரு கேம் ஜெயிச்சிட்டோம்னா நம்ம தட்டி தூக்கிடலாம் அதை, அவ்வளோதான். இன்னும் ஒரு கேம் ஜெயிச்சிட்டா நம்ம வந்து யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம ஒரு ஒரு பாயிண்டாக கொடுத்து முடிச்சு விட்டுலாம் அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து ஒரு சரியான cunning and master stroke by Vikram அப்படிங்கிறத பார்க்க முடியுது. So that is good for the game அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம கேமாக தான் பார்க்கணும், எப்படி விளாட்றாங்க, நியாயமாக விளாட்றாங்களா பிக் பாஸில் பார்க்க முடியாது, அது என்னால் நீங்கள் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ அந்த ஒரு பேட்டர்னில் இவங்க வந்து கேமுடைய டைமென்ஷனை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க விக்ரம் அண்ட் டீம். ரம்யா வந்து இதில் பர்ஸ்ட் அவுட் ஆகிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பயங்கரமாக அழுகுறாங்க. அவங்களுக்கு முடி நிறையா கொட்டுது, எனக்கு பதினோரு நாட்கள் பீரியடே வரல, நான் நைட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டு தான் இருக்கேங்கிறது யாருக்கு தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக கத்தி சண்டை போட்டு கூப்பாடு போட்டு அரோரா கிட்ட புலம்புறது, கமருது கிட்ட புலம்புறது, வினோத் கிட்ட புலம்புறது, இந்த மாதிரி சபரி கிட்ட போய் அழுகுறது, திவ்யா கிட்ட போய் அழுகுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணி ரம்யா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எதுக்கு நீங்கள் வந்து கவலைப்படுறீங்க, ஜாலியாக ஜிம்கானாவாக இருங்க. ஏன்னா அரோரா சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து உள்ளே போட்டே வைக்க வேண்டாம், ஒரு இடத்த வந்து வெடிச்சிருங்க, வெடிச்சாதான் வேலைக்கு ஆகும்னு சொல்லிட்டு. அப்போ தான் நான் யோசிச்சு பார்த்தேன், ரம்யா ஜோ வெளியே ஆடின ஆட்டம் என்ன, இப்போ ஆடிட்டு இருக்க ஆட்டம் என்ன. அந்த ரம்யா ஜோ உள்ளே வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டைட்டில் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பிக் பாஸில் கன்ஃபெஷன் ரூம்லேருந்து வந்துட்டு போயிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இன்னிங்ஸ் தொடங்கினவங்களாம் இருக்காங்க. உதாரணத்துக்கு ஐஸ்வர்யா தத்தாலாம் ரொம்ப ஃபீல் பண்ணி ரெண்டாவது சீசன்லாம் அழுதுருக்காங்க. ஆனால் கன்ஃபெஷன் ரூமில் ஐடியா கேட்டு அவனை உள்ளே போய் இனிமேல் அவனை வச்சு செய்வ போகிறேன் அப்படின்ற மாதிரி போய் செஞ்சாங்க. அந்த மாதிரியே ரம்யா ஜோடைய ஆட்டம் இன்னிலிருந்து சூடு பிடிக்குமா அப்படிங்கிறத நானும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏங்க இப்போயே முடியெல்லாம் கொட்டி போயிடுச்சு, இன்னும் ஆட்டம் சூடு பிடிச்சா சுத்தமாக சொட்டையாக தான் வந்து கப்பு வாங்க முடியும். நீங்கள் வேறு சும்மா இருங்க அப்படின்றீங்களா? எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா அவங்களுடைய வீடியோஸ் நான் வெளியே பார்த்துருக்கேன். எப்படி இருந்த ரம்யா ஜோ கிழிச்சு எடுத்துருவேன், நொறுக்கி எடுத்துருவேன், பிச்சு எடுத்துருவேன்ற மாதிரி அவங்களே சொல்கிறாங்க. நான் வெளியே வந்து பயங்கரமாக பேசுவேன், அதை கண்ட்ரோல் பண்ணிருக்கேன், அதை கண்ட்ரோல் பண்ணிருக்கேன்ட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரம்யா ஜோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த கன்ஃபெஷன் ரூமில் பேசிட்டு இப்போ பிக் பாஸ் வேறு உள்ளே போயிட்டாங்க. அவங்க வந்து பிக் பாஸ் வந்து அறிவுரைப்படுத்துறாரு, இந்த மாதிரி என்ன நீங்கள் எதுக்கு இன்னொன்று இல்லை பிக் பாஸ் என்ன எல்லாரும் வந்து டார்கெட் பண்ணுறாங்க, டார்கெட் பண்ணால் பரவாயில்ல, நான் ஒன்றும் செய்யாமல் இருந்தால் பரவாயில்ல, நான் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுறேன் இப்போ அப்படி இருந்து என்ன போட்டு குத்துறாங்க பிக் பாஸ், இது எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் அப்படி தான் ஆடணும், கேம் அடிச்சு ஆடணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் இந்த பேசிட்டு இருக்காரு பாருங்க. நான் வேணா போடுறேன் பாருங்க என்ன பேசுறாருன்னு. ஆ எல்லா வீக்லேயும் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறேன், எதுவும் பண்ண மாட்றாங்க, ஆ என்ன வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரே அழுகு. அங்கேயும் போய் பார்த்தீங்கன்னா பயங்கரமான அழுகு.
எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே அடுக்கிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல,
ம் அழுங்க கமான் அப்படின்றாங்க.
இப்ப சொல்றீங்களா?
கமான் சொல்லுங்க,
சொல்லுங்க, என்ன சொல்லணுமோ?
எனக்கு வேண்டாம், நான் வந்து போகணும் வெளியே, எனக்கு ரெண்டு பேர் தான் உலகம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அக்கா சொல்கிறாங்க போல். ஸோ எனக்கு வந்து போகணுன்றாங்க. பிக் பாஸ் வந்து விட்டுருவாரா? ஆ இதுக்கு அவனை காப்பாற்றி வந்துட்டு இருக்கோம், நீ ரம்யா ஜோவா இறங்கி கிழிக்கிறது பார்க்கணும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே திவாகர் கிழிச்சிட்டா வெளியே அனுப்பிட்டோம், நீயும் ரெண்டு வாரம் கண்டென்ட் கொடுத்து நான் ஒன்னே வெளியே அனுப்பிடுவோன்ற மாதிரி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணுறான். அது வந்து நமக்கு தெரியுது க்ளீனாக.
இங்கிருந்து நம்ம போகக்கூடாது. ஒரு நல்ல லைஃப் இருக்கு, என்னை நம்பி ஒரு ரொம்ப கஷ்டப்படுறேன் ஒரு
ஓகே ம் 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 சரி சரி சரிம்மா சரிம்மா சரித்தா சரித்தா. அதாவது வெளியே போனோம் எல்லாம் ஒரே அழுக சரியா? ம்
எனக்கு ஒரு நல்ல லைஃப் இருக்குன்னு சொல்லி நான் அதை
அதாவது நான் இங்கே இருந்தால் செத்து போயிடுவேன் போல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சீக்கிரம் செத்து போயிடுவேன், அதனால் நான் வெளியே போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ என்ன பிக் பாஸ் சீக்கிரம் முடிவு எடுத்து அனுப்பணுமா அனுப்புங்க, இல்லாட்டி வந்து ரீட்டைன் பண்ணால் ரீட்டைன் பண்ணுங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது சொல்லுங்கள்.